தியாகராஜன் இயக்கத்தில் டாப் ஸ்டார் பிரசாந்த் நடிக்கும் அந்தகன் ஆகஸ்ட் ஒன்பது முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரகனி நடிக்கும் திருமாணிக்கம் படத்தின் டீசரை நடிகர் ஆர்யா வெளியிடுகிறார்.
ப்ராப்ளம் வந்தா என்ன பண்ணுவ? லெஃப்ட் போவியா, ரைட் போவியா?
வணக்கம் Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன படம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது Vijay Antony நடித்து, அவர் மட்டும் நடிக்கலைங்க, புரட்சி தமிழன் Sathyaraj, சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், பல முன்னணி நட்சத்திரங்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க நடிச்சிருக்காங்க தலைவாசல் விஜய், சரண்யா, ஒரு புது பையன் வந்து நல்லா பண்ணியிருக்காப்புல. பார்த்தீங்கன்னா படத்தோட டைட்டில் என்ன, மழை பிடிக்காத மனிதன். ஒரு மனிதனுக்கு மழை பிடிக்காதாங்க, இதுதாங்க கதை. இந்த கதை பார்த்தீங்கன்னா அந்தமான் தீவுல நடக்கிற ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. Vijay Antony வந்து ஒரு சுடப்பட்ட கைதியா அல்லது யாரு என்னங்கிற விவரம் தெரியல. அவர் அந்தமானுக்கு வர்றாரு. அந்தமான்ல வந்து இறக்கி விடுறாங்க. இறக்கி விட்டு உனக்கு பிரச்சனைங்கிற போது பிரச்சனையை அனுசரிச்சு போறேன், நான் பிரச்சனை வந்தா அதுக்காக பேசாம இருக்கக்கூடாதுன்னு சரத்குமார் அட்வைஸ் பண்ணிட்டு போறாரு. இவர் சிவ சிவான்னு Vijay Antony ஒரு மூலையில உட்காந்துருக்காரு. வருவாங்களா, சும்மா இருப்பாங்களா? ஒரு வில்லன் குரூப் வருது, வந்து வேலைக்கு கூட்டிட்டு போகுது. வேலைக்கு என்னடா வேலைக்குன்னா கடன் கொடுத்தா வசூல் பண்ற டீம் அந்த டீம். அந்த கான்செப்ட் வந்து விஜய் மில்டன் டைரக்டர் உண்மையாவே பாராட்டணும்.
அதுக்கு மேலேயும் பிரச்சனை வந்தா வந்தா மட்டும் ஜஸ்ட் ஓபன் this.
அந்த வில்லனா வந்து பிரமாதமா பண்ணியிருக்கான். நடிப்பு சும்மா பின்னி படல் எடுத்துருக்கான்னு சொன்னேன். இதுல படத்துல ஒரு ஹைலைட் பாத்தீங்கன்னா, மழை பிடிக்காத மனிதன் வச்சுட்டு சதா மழையில் நனைஞ்சிட்டு போகக்கூடிய Vijay Antony ஒரு நாய் ஒண்ணு கிடைக்குங்க. அந்த நாய்க்கு சின்னதா டாக்டர்கிட்ட போய் ஒரு கட்டை போட்டு கொடுக்க காசு இல்லாம தன் க வாட்சை கழட்டி கொடுத்துட்டு கிளம்பாரு. இந்த வாட்சியில தாங்க இது ஒரு பெரிய மர்மம். இது அந்த காலத்து ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் மாதிரி யாருக்கும் பேர் கிடையாது. Double two one three triple three four இந்த மாதிரி டபுள் த்ரீ ஒன் ஃபோர் எங்க இருக்காங்க ஆண்டனில. பழைய ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் பார்த்த ஒரு ஞாபகம் வருதுங்க. Vijay Antony எதுக்காக அந்தமானுக்கு வந்திருக்காருங்கிறதான் கதை. இங்க வந்தா அவர் வழக்கம் போல ஒரு வில்லன், அவன் பாதிக்கப்படுறவன். பட் அவன்கிட்ட வந்து ஒரு மனிதாபிமானம் இருக்கு. என்ன மனிதாபிமானம்னு கேட்டீங்கன்னா, அவன் பேரை சொல்லி ஒருத்தன் தப்பா இருப்பான், என் பேரை சொல்லி தப்பா பண்ணி நீ போய் போலீஸ் அடிக்கணும்டா, அடிச்சு என்னுடைய ஆளுங்கிறதான் இல்ல சொல்லணுமா. பழைய டைரக்டர் சுல்லான் படத்தை இயக்குனர் அம்மா இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஒரு நல்ல கேரக்டர் அவரும் நடிச்சிருக்காரு. அடியாளோட ஒரு மேனேஜர் இல்லை க முக்கியமான கேரக்டரா அவருக்கு தொண்டை, அந்த கேரக்டரோட வாய் ரொம்ப நல்லா இருக்குன்னே தான் சொல்லலாம். கதையின் நாயகி ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு ஏனோ எதுக்கு ஒன்றும் அந்த பொண்ணு வர்றா போறான்னு தெரியல. இது முழுக்க முழுக்க ஆக்ஷனை பேஸ் பண்ணதுனால படத்துல என்டையர் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் தாங்க. விஜய் ஆண்டனிக்கு ஆக்ஷன்ல இது ஒரு பெரிய பிளாட்ஃபார்மா அந்த படம் அமைஞ்சது. பத்தாவதுக்கு சரத்குமார் சத்யராஜ்னா இருக்காங்க. இவங்க இவங்க யாரு என்னங்கிறது தான் கடைசி வரைக்கும் புரியல. பட் ஒரு லைவா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரீன் பிளே உள்ள மறைஞ்சிருக்கு. அது தேட்டர்ல போய் பார்க்குறப்ப தான் நமக்கு தெல்ல தெளிவா தெரியும். எப்பயுமே ஒரு குட்டி நாய் காலில் அடிவிடு, அந்த நாய்க்கு அவர் எவ்வளவு தூரம் நினைக்கிறாரு, அந்த நாயை கூட எண்டில் ஒரு ஃபினிஷிங் வச்சிருப்பாங்க. டைரக்டர் வந்து விஜய் மில்டன் சார் டைரக்டரா சக்சஸ் ஆயிட்டார். காரணம் என்ன, அவர் ஏற்கனவே நிறைய படங்கள் படம் பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா மல்டி ஆர்டிஸ்டை வச்சு பண்ணியிருக்காரு. மழை பிடிக்காத மனிதன் டைட்டில் தான் ஒரு வித்தியாசமான டைட்டிலா இருக்கு. பட் நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். இசை விஜய் ஆண்டனி தான் சாங்ஸ் பண்ணியிருக்காரு. ரீ ரெக்கார்டிங் யாருன்னு கேட்டீங்கன்னா அச்சு. அச்சுங்கிறவர் யாருங்கன்னா இவங்க அப்பா மலையாளத்துல பெரிய மியூசிக் டைரக்டர் ராஜாமணி, அவர் தான் இந்த படத்தோட ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்காரு. படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் சூப்பர்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்துக்கு சரண்யா எக்ஸலண்ட் ஆர்டிஸ்ட். அது ஏற்கனவே அவங்க வந்து சொல்லித்தரணுங்கிற அவசியம் இல்லை. இந்த படத்துல தரமா ஒரு பர்மா கடை இருந்தா ஆத்தோ கடை, ஆத்தோ கடைன்னு ஆத்தோ கடைன்பாங்க. பர்மா ஃபுட்டு அத்தோ கடை வச்சிருப்பாங்க. அங்க வந்து இறங்குறவர் தாங்க கதையின் நாயகன் விஜய் ஆண்டனி. எண்டில் அங்க இருக்கிறவங்க சொல்லிட்டு இருக்கிறோம் பாருங்க. இதுக்குள்ள நடக்கிற நடக்கிற சம்பவங்கள் தான் மழை பிடிக்காத மனிதன். மழை பிடிக்காத மனிதன் இருந்திருக்கலாம், ஆனா அந்த படம் எல்லாருக்குமே பிடிக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. படம் ரொம்ப நேர்த்தியாகவுமே நல்லாவே பண்ணிருக்காங்க. இந்த படத்தோட தயாரிப்பாளர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து எல்லாரோட உழைப்பும் நல்ல உழைப்பு தான். மழை பிடிக்காத மனிதன் கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க. Edison Talkies நேயர்களே, தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Relationship is everything chief. காசு பண்ணலாம் அப்புறம் தான்.